நாம் தமிழர் கட்சி மாநாட்டை தடை செய்ய வேண்டும் என்றும் தமது சமூகத்தினரை ஆதிதிராவிடர் இடஒதுக்கீடு பட்டியலில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தும் சீமான் மீது வன்கொடுமை சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறார் பொன் முருகேசன். அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தின் தலைவரான முருகேசன் சென்னையில் அளித்த பேட்டி.
தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்களை எஸ்சி பட்டியலிலிருந்து வெளியேற்ற வேண்டி தேனியில் 2/8/2025 அன்று ஒரு மாநாடை நடத்துகிறேன், தமிழக சொந்தங்களே வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதை நடத்துவதற்கான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காரு. நாங்களும் அதை தடுப்பதற்கான முயற்சிகளும் செய்திருக்கின்றோம். இன்னைக்கு கூட திரு டிஜிபி அவர்களிடம் புகார் மனு கொடுத்திருக்கின்றோம். எஸ்சிஎஸ்டி ஆணையர் அவர்களிடம் புகார் மனு கொடுத்திருக்கின்றோம். தேனியில் இருக்கக்கூடிய எஸ்பி, டிஎஸ்பி உள்ளிட்ட அனைத்து காவல்துறை அதிகாரிகளிடமும் புகார் மனு கொடுத்திருக்கிறோம். இருந்த போதிலும் நான் இது வாயிலாக என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், பல்வேறு சமுதாய மக்களுக்கு எதுவும் பிரச்சனை என்று சொன்னால் பல்வேறு சமுதாய மக்கள் எஸ்சி பட்டியலில் இருக்க வேண்டுமா இருக்க வேண்டாமா என்று முடிவெடுப்பதற்கு எங்கள் சமுதாயத்தில் 100 தலைவருக்கு மேல் இருக்கிறார்கள். அவர்கள் பேசி ஏதோ முடிவெடுக்கட்டும், அவர்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்யட்டும், போராட்டங்கள் செய்யட்டும், அவர்களுக்கான உரிமைகள் இருக்கிறது செய்யட்டும். ஆனால் எஸ்சி எஸ்டி சட்டத்தின்படி பட்டியல் சமுதாயத்தை சாராத ஒரு நபர் அவர் எஸ்சி சமுதாய மக்களுக்கிடையே ஒரு பிரச்சனையையும் பிளவுகளையும் ஏற்படுத்தும் வகையில் ஒரு செயலை செய்தால் அது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் 1989 படி அது குற்றம் என்று தெளிவாக சொல்கிறது. அதன் அடிப்படையில் அவர் அந்த மாநாடை நடத்தினால் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் புகார் மனு கொடுத்திருக்கின்றோம். முதல் முதலாக வந்து கிருஷ்ணசாமி, டாக்டர் புதிய தமிழக கட்சியை சேர்ந்த டாக்டர் கிருஷ்ணசாமி உள்ளிட்ட சில தலைவர்கள் அந்த கோரிக்கையை எதிர்ப்புறாங்க. அது டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு போறது புதிய தமிழக கட்சியை சேர்ந்த டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதன் பிரகாரம் தான் இந்த ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து நடவடிக்கை வருது. அந்த ஜனார்தன் கமிட்டி ஆட்சி முறையில் அந்த ஜனார்தன் கமிட்டி வந்து என்ன பண்ணாங்கன்னா அறிக்கையை வந்து தாக்கல் பண்றாங்க. அது அடுத்து ஏடிஎம் ஆட்சி வந்தோடனே அது கிடைப்பு போடப்படுகிறது. அதன் பிறகு எடப்பாடி ஆட்சி வந்த பிறகு இருக்கக்கூடிய ஜான்பாண்டி, கிருஷ்ணசாமி இருக்கக்கூடிய பாஜகவுடைய ஆட்களாக செயல்படக்கூடியவர்கள்லாம் வந்து சேர்ந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கை என்ன வைக்கிறாங்கன்னா, எங்களை வந்து எஸ்சி பட்டியலிருந்து வெளியில ஏற்றணும், வெளியில கொண்டு போகணும். அதே நேரத்தில் 7 உட்பிரிவுகளையும் சேர்ந்தவர்களை எஸ்சி தேவேந்திர வேளாளராக அறிவிக்கணும் அப்படிங்கிறத வைக்கிறாங்க.
ஆனா அப்படி வச்ச கோரிக்கையில தேவேந்திர வேளாளராக அறிவிப்பதில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எந்த விதமான மாறுபாடும் கருத்தும் இல்லை, நாங்கள் அறிவிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு இவர்களை எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்ற முடியாது என்பதை திட்டவட்டமாக சொல்லி அதற்கான அரசாணையும் 1/6/2021 அன்று வெளியிட்டிருக்காங்க. இப்படி இருக்கையில இந்த சீமான் அவர்கள் என்ன பண்றாரு, நான் சமூக மக்களை வெளியேற்று கொண்டு போறேன் அப்படிங்கிறாரு. இந்த சீமானுக்கு என்ன ஒரு தமிழக சீமான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சமீப காலமாக பட்டியல் சமுதாய மக்களை அவதூறாக பேசுவது, அவர்களுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பதாகவே செய்து கொண்டிருக்கிறார். சமீபமாக அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் தமிழர்கள் இல்லை, இவர்களெல்லாம் ஆதி திராவிடர்கள், இவர்களெல்லாம் ஆந்திராவை சேர்ந்தவர்கள் என்று தெலுங்கர்கள் என்று சொல்லி அவமானப்படுத்தி வந்தார். ஆனால் வந்து ஒண்டி வீரனுடைய நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒண்டி வீரனுடைய பாட்டன் முப்பாட்டன் நின்று கதையை பேசிக்கொண்டு ஓட்டுகளை சேகரித்துக் கொண்டிருப்பான். அதே போலதான் பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த எங்களுக்குள்ள இப்ப வந்திருக்காரு. நான் உங்களை வந்து தேவேந்திர வேளாண் சமுதாய மக்களை எஸ்டி பட்டியலிருந்து வெளில கொண்டு போறேன், என் பின்னாடி வாங்கன்னு சொல்லி இப்ப பேசிட்டு இருக்காரு. அடுத்து என்ன பண்ணுவாரு, பழைய சமுதாய மக்களுக்கு போவாரு. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் பெரும்பான்மையாக எஸ்டி சமூக பட்டியலில் இருக்கக்கூடிய அருந்ததி சமுதாயத்துல போய் பிரச்சனை பண்றாரு. அடுத்து இப்ப எங்க தேவேந்திர வேளாண் சமுதாயத்துல வந்து பிரச்சனை பண்றாரு. அடுத்து என்ன பண்ணுவாரு, பழைய சமுதாயத்துல போய் பிரச்சனை பண்ணுவாரு. இவர் வந்து ஒரு கலவரக்காரராக, ஒரு கலவரத்தை தூண்டும் வகையில தமிழ்நாட்டுல ஒரு தலைவராக வளர்ந்து வருகிறார். இவர் மக்களுக்கான தலைவராக இல்லை, சாதி பிரச்சனைகளையும் மத கலவரங்களையும் தமிழக அரசு என்ன செய்தாலும் அதை குறை கூறி மக்களுடைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும் வகையில் ஒரு கலவரக்காரராக, கலவரவாதியாக, தீவிரவாதியாக இந்த சீமான் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். ஆகவே நீங்க என்ன வேணா செஞ்சிருப்போம், எப்படி வேணா இருந்திருப்போம், எங்களுடைய சமூக பிரச்சனைகளை தலையிட வேணாம் அப்படிங்கிறத எங்களோட கருத்தாக வைக்கிறது.